VAKVATHINI education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது 10th std English unit 2ல இருக்க big question தான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம prose ல இருக்க 2 மார்க் கொஸ்டின் unit 2க்கானது வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து big question வந்து போடுறேன். இது வந்து நீங்க ஒரு தடவை ரீட் பண்ணினாவே வந்து போதும். நீங்க ஈஸியா வந்து நீங்க ஞாபகம் வச்சுட்டு வந்து எழுதலாம். இந்த ஸ்டோரியை மட்டும் தெரிஞ்சு வச்சுட்டீங்கன்னா போதும். ஸ்டோரியை தெரிஞ்சுக்கிட்டு இதுல இருக்கிற ஸ்பெல்லிங்லாம் வந்து கொஞ்சம் நல்லா படிச்சுட்டீங்கன்னா போதும். நீங்க அதுக்கப்புறம் அந்த கதையை வந்து நீங்க ஓனாவே வந்து எழுதலாம். ஃபுல் மார்க்கும் உங்களால வந்து எடுக்க முடியும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இதுல வந்து நல்லா படிக்கிற பசங்க வந்து இந்த கொஸ்டினை வந்து நல்லா படிச்சுக்குங்க. சப்போஸ் என்னால முடியல, எனக்கு இது ரொம்ப பெருசா இருக்கு, கஷ்டமா இருக்குன்றவங்க இதை ஷார்ட்டாவும் வந்து கொடுத்துருக்க ஸ்லோ லேர்னர்ஸ்க்காக, அதை வந்து அவங்க வந்து படிச்சுக்குங்க. ஆனா இதுல இருக்கிற பாயிண்ட் எல்லாமே அதுலயும் வந்து கண்டிப்பா வந்து இருக்கும். நீங்க இது முடியலன்றவங்க அதை படிச்சுங்க. இல்ல என்னால படிக்க முடியும்ன்றவங்க இது வந்து ஹெட்டிங்லாம் போட்டு இப்படியும் வந்து நீங்க ஃபுல்லாவே வந்து அழகா வந்து எழுதலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Describe the funny incident that caused the confusion in the house. அதாவது இந்த ஃபன்னியான ஒரு காமெடியா ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு அந்த ஹவுஸ்க்குள்ள, அது வந்து எந்த விதமான ஒரு குழப்பத்தை வந்து இந்த வீட்டுல வந்து ஏற்படுத்துச்சு அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இன்ட்ரடக்ஷன் வந்து எப்பவுமே எழுதும். இன்ட்ரடக்ஷனா என்னதுன்னா முன்னுரைன்னு அப்படின்னு அர்த்தம். ஏ ஸ்ட்ரேஞ்ச் சவுண்ட், ஒரு ஸ்ட்ரேஞ்ச் மர்மமான ஒரு சவுண்டு கேக்குது, அதனால வந்த குழப்பம் தான். கால் ஃபார் the police, அப்ப இந்த சவுண்டை கேட்டு வந்து போலீஸை வந்து கூப்பிடுற அங்க அதை பத்தி எழுத போறோம். அப்புறம் என்ட்ரி ஆஃப் the police, அப்புறம் அந்த போலீஸ் வந்து என்ட்ரி ஆன பிறகு என்ன நடக்குது அப்படின்றத பத்தி அந்த பேரால எழுதுவோம். அப்புறம் சீக்ரெட் பிஹைண்ட் the chaos, அந்த குழப்பத்துக்கு பின்னாடி என்ன வந்து இருக்கு அப்படின்றத இந்த பேரால. கடைசியா வந்து கன்க்ளூஷன், கன்க்ளூஷன் முடிவுரை அப்படின்னு அர்த்தம். இப்போ இதோட ஸ்பெல்லிங்லாம் வந்து படிச்சுங்க. இன்ட்ரடக்ஷன் ஸ்பெல்லிங் பாருங்க. இன் ஐஎன் இன் ட்ர TRO ட்ர இன்ட்ரடக்ஷன் டக் டியூசி டக் ஷன் TION ஷன் இன்ட்ரடக்ஷன் இன்ட்ரடக்ஷன். இதோட ஸ்பெல்லிங் படிச்சுக்கோங்க. இதுல வந்து எதை பத்தி சொல்லியிருக்காங்க இன்ட்ரடக்ஷன்ல வந்து இதோட ஆத்தர், இந்த ஸ்டோரி எழுதின ஆத்தரை பத்தி வந்து டிஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. இதை வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா வந்து ஜேம்ஸ் குரோவர் தர்பர். இவரோட ஸ்பெல்லிங் வந்து நல்லா படிச்சுங்க. James JAMES J James Grover GRO Grover VER வர் Grover Thurber THUR Thurber BER வர் தர்பர் ஜேம்ஸ் குரோவர் தர்பர். இவரு தான் வந்து இந்த ஸ்டோரியை வந்து எழுதியிருக்காரு. Was an American cartoonist. இவர் வந்து அமெரிக்கால வந்து கார்ட்டூனிஸ்ட்னா என்னதுன்னா கேலி சித்திரத்தை வந்து நிறைய வந்து வரைஞ்சு அந்த அது போலான கதையை வந்து எழுதுறவர் இவரு. அமெரிக்கன் AME American RI ரி American CAN கன் American cartoonist car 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 to TOO to cartoonist NIST nist cartoonist.
He is the best known for his cartoon and short stories. இவர் வந்து எது மூலயமா வந்து இவருடைய புகழ் வந்து அறியப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருடைய கார்ட்டூன் நிறைய சித்திரங்கள் வரைஞ்சது மூலமாகவும் நிறைய வந்து ஷார்ட் ஸ்டோரிஸ் சிறுகதைகள் வந்து நிறைய வந்து எழுதுவதன் மூலமாக இவர் வந்து எல்லாராலும் அறியப்பட்டார். The extracts of this lesson are from his autobiography. இந்த ஸ்டோரி வந்து எதுல இருந்து வந்து எடுத்திருக்காங்க, இந்த லெசன்ல நம்ம படிக்கக்கூடிய இந்த கதை வந்து இவருடைய எந்த கதையில இருந்து எடுக்கப்பட்டதுன்னா இவரோட ஆட்டோபயோகிராஃபி. ஆட்டோபயோகிராஃபினா என்னது? சுயசரிதை. இவருடைய சொந்த வாழ்க்கையில் நடந்த கதையிலிருந்து தான் இந்த கதையை வந்து எடுத்திருக்காரு. ஆட்டோபயோகிராஃபி இதோட ஸ்பெல்லிங் படிச்சுங்க. Auto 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 biography BIO biography GRAPHY graphy biography autobiography. அடுத்தது a strange sound. A strange, ஸ்ட்ரேஞ்சோட spelling படிச்சீங்க. Stray STRA stray inch NGE inch strange strange sound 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 sound. The incident took place in the author's house. இந்த இன்சிடென்ட் இது எங்க நடக்குதுன்னா ஆத்தரோடைய, இந்த கதை எழுதினார் பாத்தீங்களா, அந்த ஆத்தரோடைய வீட்டுல தான் வந்து நடக்குது. இன்சிடென்ட் ஸ்பெல்லிங் படிச்சுங்க. INNC CI incident DENT dent incident. Took டுக்கோட spelling TOOK took place PLACE place. ஆத்தரோட spelling படிச்சுங்க. Authors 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 house HOUSE house. It was about a quarter past 1 o'clock in the morning. இந்த நிகழ்ச்சி வந்து எங்க எந்த நேரத்துல வந்து நடக்குதுன்னா பாத்தீங்கன்னா குவார்டர் பாஸ்ட், அதாவது நைட் 1 o'clock அந்த டைம்ல தான் வந்து நடக்குது. Quarter QUAR quarter TER ter quarter past 1 o'clock in the morning. மார்னிங்கோட spelling MORNING morning. The author came out of the bath. The author அந்த டைம்ல என்ன பண்றாருன்னா பாத்ரூம்க்கு குளிக்கிறதுக்காக வந்து குளிச்சுட்டு வராரு பாத்ரூம்ல இருந்து. He heard the footsteps of someone. அந்த நேரத்துல நைட்டு 1 o'clock அந்த டைம்ல இவர் என்ன ஒரு சவுண்ட் கேக்குறாருன்னா ஃபுட் ஸ்டெப்ஸ், கால் ஏதோ நடக்கிற பாதத்தோட சவுண்ட் வந்து கேக்குறாரு. அந்த 1 o'clock மேல அந்த இருட்டுல மிட் நைட்ல அந்த சவுண்ட் கேக்குறப்ப அவருக்கு வந்து ஒரு பயம் வந்து ஏற்படுது. He was scared. இவர் வந்து அந்த சவுண்டை கேட்டு ரொம்ப பயப்படுறார். ஸ்கேர்டு ஸ்பெல்லிங் பாருங்க, SCARED scared. He thought it was a burglar or a ghost. அந்த சவுண்டை கேட்ட உடனே இவர் என்ன நினைக்கிறாரு, அது வந்து பர்க்லர்னா யாருன்னா திருடங்கள் அப்படின்னு அர்த்தம், திருடர் இல்லைன்னா வந்து கோஸ்ட் பேயா கூட இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு.
தாட்டோட ஸ்பெல்லிங் பாருங்க, THOUGHT thought. Burglar, BUR burglar, GLAR glar, burglar. இல்லைன்னா ghost, GHO go ist ST ist, ghost. So he went to his brother Herman's room. Hero அந்த சவுண்டை கேட்டு எங்க போறாருன்னா அவங்களோட பிரதரோடைய ரூமுக்கு போறாரு. He went to his brothers. பிரதரோட பேர் என்னதுன்னா Herman, HERMANS, Hermans. Hermans ரூமுக்கு போறாரு. He woke up his brother. Herman ரூமுக்கு போய் அவரை வந்து எழுப்புறாரு. Call for the police. போலீஸை வந்து கூப்பிடுறாங்க. Both of them heard the noise and were afraid. இப்ப ரெண்டு பேருமே அந்த சவுண்டை கேட்டு வந்து ரொம்ப பயப்படுறாங்க. They went to the back staircase to listen to the footsteps. இவங்க பேக் ஸ்டேர்கேஸ், அதாவது படிக்கட்டு பின்னாடி போய் வந்து லிசன் பண்றாங்க. அந்த ஃபுட் ஸ்டெப்ஸை பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க. Their mother woke up and அவங்களோட மதரும் வந்து அந்த சவுண்டை கேட்டு வந்து எழுந்துக்கிறாங்க. On hearing the sound, she believed that there were burglars in the house. அந்த சவுண்டை கேட்டு அவங்க அம்மா என்ன பிலீவ் பண்றாங்கன்னா வந்து அங்க வந்து பர்கலர்ஸ், அதாவது திருடங்க வந்து வந்திருக்காங்க அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. வீட்டுக்குள்ள யாரோ நுழைஞ்சிட்டாங்க திருடங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. She threw a shoe at her neighbor's door to seek help. உடனே என்ன பண்றாங்கன்னா அவங்களால வந்து எதுவும் பண்ண முடியாது, பயப்படுறாங்க. அதனால பக்க நெய்பர்னா யாருன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க, அவங்களோட ஹெல்ப்பை வந்து கேட்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்களோட டோருக்கு நேரா வந்து அத செருப்பு வந்து ஷூ வந்து தூக்கி வந்து வீசுறாங்க. அந்த சவுண்டு கேட்டு அவங்க வந்து எழுந்து வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக. அவங்களோட நெய்பர்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா Mister Boldwell and his wife were the narrator's neighbours. Mister போல்டுவெல்லும் அவங்களோட ஒய்ஃபும் தான் வந்து அவங்களோட neighbours. Mister Boldwell called the police. அவங்க அந்த சவுண்டை கேட்டு அவங்க நெய்பர்ஸ் வந்து எழுந்துட்டு அவங்க வந்து போலீஸை வந்து கூப்பிடுறாங்க. இதோட ஸ்பெல்லிங்ல வந்து பாத்தீங்கன்னா ஹியரிங் ஸ்பெல்லிங் படிச்சுங்க, HEARING hearing. சவுண்டோட spelling SOUND sound. Believed BELIEVED believed, believed that there were burglars, BURGLARS, burglars in the house. She throw spelling தெரியும் உங்களுக்கு. நெய்பர்ஸோட ஸ்பெல்லிங் படிச்சுங்க, NEIGHBOURS neighbours, NEIGH neighbours, BOURS bus neighbours. அதுக்கப்புறம் போல்டுவெல் ஸ்பெல்லிங் படிச்சுங்க, மிஸ்டர் MR மிஸ்டருக்கு Boldwell BOLD Boldwell WELL Boldwell. Narrator spelling படிச்சுங்க, NARRATORS narrators, narrators, narrators.
இதோட போலீஸோட ஸ்பெல்லிங் எல்லாருக்கும் தெரியும். இந்த ஸ்பெல்லிங் எல்லாம் படிச்சிட்டீங்கன்னா ஓகே தான். அதாவது இந்த பேராகிராஃப்ல என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அம்மாவும் பார்த்து வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து பயந்து நிக்கிறாங்களாம். அதை பார்த்து அவங்க அம்மாவும் வந்து எழுந்துட்டு அவங்களும் வந்து ஏதோ திருடன் வந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க என்ன பண்றாங்க, நெய்பரோட ஹெல்ப்பை வந்து கேட்கறதுக்காக ஷூவை தூக்கி வந்து போடுறாங்க. அவங்க வந்து அந்த சவுண்டை கேட்டு நெய்பரும் வந்து எழுந்துட்டு போலீஸை வந்து கூப்பிடுறாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா என்ட்ரி ஆஃப் the police. அப்புறம் நெக்ஸ்ட் போலீஸ் வந்து அந்த அவங்க கால் பண்ணி சொல்றோன்னே போலீஸ் வந்து என்ட்ரி ஆகுறாங்க அந்த வீட்டுக்குள்ள. The policeman arrived with some reporters. They searched all over but they found nothing. The policeman வந்து வராங்க. அரைவ்டுனா வீட்டுக்கு வராங்க. அரைவ்டு ஸ்பெல்லிங் பாருங்க, ARRIVED, arrived with some reporters. RE reporters, PORTERS, ரிப்போர்ட்டர்ஸோட வராங்க வீட்டுக்கு. They searched, எல்லா இடத்துலயும் வந்து சர்ச் பண்ணி பாக்குறாங்க, தேடி பாக்குறாங்க. Searched, SEAR searched, CHED searched, but they found nothing. But வந்து எதுவுமே அவங்களால கண்டுபிடிக்க முடியல. Nothing, found nothing, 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 எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. Then they rushed to attic. They கீழே எங்க எதுவுமே கண்டுபிடிக்காததுனால then they rushed to attic. அதாவது ஆட்டிக்னா என்னதுன்னா மாடிப்படி, மாடியில வந்து போய் பார்க்கலான்னு போறாங்க. The narrator's grandfather thought that the cops were deserters. மாடியில யார் இருக்காங்கன்னா அவங்களோட கிராண்ட் ஃபாதர், நெரேட்டரோட கிராண்ட் ஃபாதர் தாத்தா வந்து இருக்காரு. அவரோட தாத்தா என்ன நினைக்கிறாருன்னா அந்த காப்ஸ்னா என்னதுன்னா போலீஸ்னு அர்த்தம். போலீஸ்ல அவங்க வந்திருக்க போலீஸ் எல்லாமே யாருன்னா டிசர்டர்ஸ். அதாவது டிசர்டர்ஸ்னா ராணுவத்துல இருந்து தப்பி வந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிறாரு அவரு. So he grabbed the gun and started shooting at them. அவங்க ராணுவத்துல இருந்து தப்பி வந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றாருன்னா துப்பாக்கி பிடிங்கி அவங்கள வந்து எல்லாரையுமே வந்து ஷூட் பண்ணிடுறாரு. The policeman found no evidence and they left their house. அவங்க அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா போலீஸ்மேன் வந்து அதுக்கப்புறமும் தேடி பார்த்து எந்த எவிடன்ஸுமே அங்க கிடைக்கலன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல இருந்து கிளம்பிடுறாங்க. இதுல பாத்தீங்கன்னா கிராண்ட் ஃபாதர் ஸ்பெல்லிங் படிச்சுங்க. டெசர்டர் ஸ்பெல்லிங் பாருங்க, DESER deserters, TERS deserter, deserters deserters. Grabbed, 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 GRAB grabbed, BED bed, grabbed, gun, GUN gun, started, STAR started, TED started, shooting, SHOO shooting, TING ting, shooting. Policeman found, FOUND found, evidence, EVI evidence, DENCE dense evidence. Next secret behind the chaos. அதாவது குழப்பம், அந்த குழப்பத்துக்கு பின்னாடி வந்து என்ன இருக்கு அப்படின்றத இந்த இதுல பேராகிராஃப்ல சொல்றாங்க. சீக்ரெட் ஸ்பெல்லிங் பாருங்க, SECRET T, secret, secret. Behind, B E behind, H I N D, hind, behind the chaos, C H A O S. The policeman were full of confusion. The போலீஸ்மேனுக்கு ஃபுல்லா யாருமே இல்ல, என்னதான் நடந்திருக்கு, யாரு தான் வந்திருப்பாங்கன்னு போலீஸ்மேனும் கன்ஃபியூஸா ஒரே குழப்பத்துல இருக்காங்க. Next morning the grandfather came down for breakfast. He told that he came to the dining room for water the previous night. இந்த கன்ஃபியூசன், இந்த குழப்பத்துக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னா அந்த தாத்தா தான் இருக்கார். தாத்தா தான் நைட்டு தண்ணி குடிக்கிறதுக்காக அந்த டைனிங் ரூமுக்கு வந்து வந்திருக்காரு. அந்த சவுண்டு தான் இவங்க என்ன நினைச்சிருக்காங்க, பேய் வந்திருக்கு, யாரோ திருடங்க வந்திருக்காங்கன்னு நினைச்சிட்டு போலீஸை வந்து கூப்பிட்டுருக்காங்க. இதுதான் இந்த குழப்பத்துக்கு பின்னாடி நடந்திருக்கு. அதுல கிராண்ட் ஃபாதரோட ஸ்பெல்லிங் தெரியும். Came down the breakfast spelling பார்த்து BREAK breakfast, FAST breakfast. He told that he came to the dining room. Dining room spelling பாத்தீங்க, dining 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 room, ROOM room, water WATER water, the previous night PRE previous VIOUS S previous night NIGHT night. இந்த நைட் ப்ரீவியஸ் அன்னைக்கு முன்னாள் நைட் இதுதான் நடந்திருக்கு. கன்க்ளூஷன்ல பாருங்க, it finally becomes clear that it was the narrator's mistake. Finally என்ன கடைசியா முடிவு பண்றாங்கன்னா, அவங்களுக்கு என்ன கிளியரா தெரிஞ்சதுன்னா இது வந்து நெரேட்டர், இந்த நெரேட்டரோட மிஸ்டேக் தான், அவருடைய தவறா நினைச்சதுனாலதான் இந்த குழப்பமே வந்து நடந்திருக்கு. Their imagination rewarded them a sleepless night. அவருடைய இமேஜினேஷனால அந்த நைட்டு ஃபுல்லா யாருமே வந்து தேர் இமேஜினேஷன், அவருடைய இமேஜினேஷனால என்ன நினைச்சுன்னா அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா யாராலுமே வந்து தூங்க முடியாம ஆயிடுச்சு. Their imagination rewarded them a sleepless night of disorderly activities. Their imagination rewarded them a sleepless night. அந்த இமேஜினேஷனால அவருடைய கற்பனையினால அன்னைக்கு நைட்டு யாருமே வந்து தூங்க முடியாத ஸ்லீப்லெஸ் நைட்டா வந்து ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா இமேஜினேஷன் ஸ்பெல்லிங் படிச்சீங்க, IMAGINATIONE imagination, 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 rewarded RE reward, WAR war, D E D dead, rewarded them a sleepless SLEEP sleepless LESS less night ஆயிடுச்சு. Disorderly DIS D sor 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 derly DER derly LY ly disorderly activities act AC act T TIT V VIV tis TIES tis activities. Their imagination rewarded them a sleepless night ஆயிடுச்சு. அவரோட இமேஜினேஷனால அவருக்கும் ஸ்லீப்லெஸ் நைட், அவங்க கூட இருக்க எல்லாருமே ஸ்லீப்லெஸ் நைட்டா வந்து அன்னைக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட மாரல் பாத்தீங்கன்னா நோ கோஸ்ட் எவர் சீன். அவங்களோட குழப்பத்துக்கே காரணமே பேயோ இருக்குமோ அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அதுல எங்குமே யாருமே பேயே பார்க்கவே இல்லை. No ghost ever seen. நம்ம சில டைம்ஸ்ல நம்மளோட கற்பனையால நம்மளோட பயத்தினால தேவையில்லாத பல குழப்பத்துக்கு வந்து ஆளாகிறோம். அதை பத்தின ஸ்டோரி தான் இந்த ஸ்டோரி. இது வந்து அந்த ஆத்தரோடைய ஓன் ஸ்டோரியும் கூட. இந்த ஸ்டோரி உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போல உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தா யூஸ்ஃபுல்லா இருக்கு, உங்களுக்கு நல்லா வந்து புரியுது அப்படின்னு சொன்னா லைக் போடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி. அடுத்து நாம பார்க்க போறது பாத்தீங்கன்னா பேராகிராஃப் ஃபார் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட். என்னால் அவ்வளோ பெரிய ஸ்டோரி வந்து படிக்க முடியாது, எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்றவங்க இதை வந்து நம்ம வந்து படிச்சு இதை வந்து படிச்சு எழுதிக்கோங்க. இதுல பாத்தீங்கன்னா டைட்டில் வந்து போட்டுக்கோங்க. டைட்டில் யாருன்னா the night the ghost got in. Poet யார் எழுதியிருக்காங்க? இதை ஜேம்ஸ் குரோவர் தர்பர் வந்து எழுதியிருக்காரு. இதுல கேரக்டர் வந்து no ghost are ever seen. இதை வந்து எழுதிக்கோங்க. இதோட ஸ்டோரியை தான், அதுல இருக்கிற ஸ்டோரி தான் அதுல ஷார்ட்டா வந்து கொடுத்துருக்கோம். அதோட மீனிங் அதே மீனிங் தான். இதுல முக்கியமானது மட்டும் இருக்கு, இதை படிச்சு வந்து எழுதிக்கலாம். The author came out of the bath. அந்த பாத்தர் வந்து பாத்ரூம்ல இருந்து வர்றப்ப he heard, குளிச்சுட்டு வர்றப்ப he heard the footsteps of someone. He woke up his brother Herman. அதாவது அந்த சவுண்ட் வந்து இவர் வர சொல்ல ஒரு சவுண்ட், ஃபுட் ஸ்டெப்ஸ் ஒரு நடக்கிற மாதிரி சவுண்டு கேக்குது. அவர் வந்து பயந்து போய் என்ன பண்றாரு, அவங்க தம்பியை வந்து எழுப்புறாரு. ஹெர்மன், அவரோட பேர் வந்து Herman. Both of them hear the noise and were afraid. ரெண்டு பேருமே அந்த சவுண்டை கேட்டு என்ன பண்றாங்க, பயப்படுறாங்க. Their mother woke up on hearing the sound. அதுக்கப்புறம் அவங்க மதரும் வந்து அந்த சவுண்டை கேட்டு வந்து எழுந்துக்கிறாங்க. She believe that there were burglars in the house. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அது வந்து பர்க்லர், அதாவது திருடங்கன்னு நினைக்கிறாங்க அவங்க அம்மா. She threw a shoe at her neighbor's door. The policeman arrived with the reporters. They searched all over the house. அதாவது அவங்க வந்து நெய்பரோடைய ஹெல்ப் வந்து கேக்குறாங்க. அந்த டைம்ல கேட்கறதுக்காக என்ன பண்றாங்க, ஷூவை தூக்கி பக்கத்து வீட்டுக்காரங்க மேல போறாங்க. அவங்க அந்த சவுண்டை கேட்டு எழுந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக போலீஸ்மேனுக்கு கால் பண்றாங்க. போலீஸ்மேன் வந்து வராரு. அரைவ்டு வித் யார் ஒரு ரிப்போர்ட்டர்ஸோட வந்து போலீஸ்மேன் அவங்க வீட்டுக்கு வராங்க. They searched all over the house. அவங்க வந்த பிறகு வீடு ஃபுல்லா வந்து சர்ச் பண்ணி பாக்குறாங்க. பட் ஃபவுண்ட் நத்திங். ஆனா எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கல. Then they rushed to attic. அதுக்கப்புறம் மாடிக்கு வந்து போறாங்க. The narrator's grandfather thought that the cops were deserters. மாடிக்கு போனோடனே அவங்க தாத்தா அவங்க தான் மாடியில தான் வந்து இருக்காரு, நெரேட்டரோட தாத்தா. அவர் என்ன நினைக்கிறாருன்னா இவங்க வந்திருக்கவங்க எல்லாம் போலீஸ் கிடையாது, டிசர்டர்ஸ் நினைக்கிறாரு. அது ராணுவத்துல இருந்து தப்பி வந்திருக்காங்கன்னு நினைக்கிறாரு. So he started shooting at them. அதனால உடனே அவங்க வந்து ஷூட் பண்ண ஆரம்பிச்சிடாரு. The policeman left their house. அதுக்கப்புறம் உடனே போலீஸ்மேன் வந்து அந்த வீட்டுல இருந்து கிளம்பி வெளியே வராங்க. Finally they came to know it was the grandfathers who came to the dining room to drink water. அதுக்காக அந்த போலீஸ் மேனும் வந்து வந்துடுறாங்க. வந்த பிறகு அந்த போலீஸ் மேனுக்கு எதுவுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் ஃபைனலி என்ன டிசைட் பண்றாங்கன்னா, அவங்க தாத்தாவே சொல்றாரு, முந்தா நாள் நைட்டு வந்து அவர் தான் வந்து தண்ணி குடிக்க வந்து டைனிங் ரூமுக்கு வந்து வந்திருப்பாரு. அவரோட சவுண்டு தான் இவங்க வந்து பேய் வந்திருக்கு, அதாவது திருடங்க வந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு பயந்துட்டு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா வந்து தூங்காம வந்து இருந்திருப்பாங்க. இதுதான் இதோட ஸ்டோரி. இதை தான் வந்து ஷார்ட்டா வந்து இதுல இருக்கு. இதை நீங்க அது படிக்க முடியாதவங்க இதை வந்து படிச்சுக்குங்க. நான் சொல்லி கொடுத்த அந்த வீடியோல திரும்ப ஒரு 2-3 தடவை ரிப்பீட்டடா வந்து கேட்டு பாருங்க. அதோட ஸ்பெல்லிங்லாம் நீங்களே வந்து ஸ்பெல் பண்ணி சொல்லி பார்த்து எழுதி பார்த்தீங்கன்னா 2 or 3 times உங்களுக்கு வந்து ஈஸியா எந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கே இல்லாம நீங்க வந்து ஓனாவே இந்த ஸ்டோரி வந்து அழகா எழுதி ஃபுல் மார்க் கண்டிப்பா வந்து வாங்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க போற ஒவ்வொரு லைக்கும் இன்னும் அடுத்தடுத்த வீடியோ போறன்ற எண்ணம் எனக்கு வந்து ஏற்படும், ஒரு உத்வேகமாகவும் வந்து இருக்கும். இந்த நான் டீச் பண்ற மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு லைக் போடுங்க. பிடிக்கல, இது ரொம்ப ஸ்லோவா இருக்கு, இல்ல வேற மாதிரி சொல்லி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. நன்றி.